இப்போ சில மாதங்களுக்கு முன்பு, சில வருடங்களுக்கு முன்பு நம்ம பார்த்துருப்போம், நிறைய விளம்பரங்கள். அந்த விளம்பரங்களில் பார்த்தீங்கன்னா நடிகர்கள் எல்லாம் வந்து அந்த விளம்பரத்தில் பங்கு பெறாங்க. அமிதாப் பச்சன் வராரு, இந்த பக்கம் வந்து ஒரு விளம்பரத்தில் கமலஹாசன் வந்தார், இந்த பக்கம் பெரிய பெரிய அர்ஜுன் வராரு, அது மாதிரி பெரிய பெரிய நடிகர்கள் விக்ரம் வராரு. பெரிய பெரிய நடிகர்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து இந்தியா முழுவதும் பாலிவுட்லேயும் சரி, ஹாலிவுட்லேயும் சரி, கோலிவுட்லேயும் சரி, எல்லாருமே நடிகர்கள் வந்து விளம்பரங்களிலே வந்து வருகிறார்கள். இந்த பொருள் நன்றாக இருக்கிறது, இந்த பொருளை நீங்கள் சாப்பிடலாம், இது மிகுந்த சத்து மிகுந்த பானம், இந்த குக்கீஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு அமிதாப்லாம் சொல்கிறாருல்ல. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க சாப்பிட்டு பார்த்து தான் சொல்கிறாங்களா என்றால் சட்டம் அவர்களுக்கான கடமையை கொடுக்கிறது. இது அதோட த தரம் தெரியாமல் நீங்கள் வந்து எதையும் வந்து சொல்லக்கூடாது. பொதுமக்களுக்கு அது சென்று சேர்கிறது இல்லையா? நீ நல்லா இருக்குன்னு சொன்னால் அவன் வாங்கிடுவான். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு திரும்ப அவனுக்கு லூஸ் மோஷன் ஆகிறதுக்கா, இல்லை தன் உடல்நிலை பாதிக்கப்படுவதற்கா அவன் வாங்கிடுவான். அப்போது இதை போன்ற விளம்பரங்களில் நடிப்பவர்கள் வந்து எவ்வளவு பொறுப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்னா அவங்களுக்கு சிறை தண்டனை எல்லாம் ஜெயில் தண்டனை எல்லாம் உண்டா அப்படின்னா நிறைய நம்ம வந்து பார்த்துருக்குறோம். பேப்பரில் கூட நம்ம நிறைய படிக்கிறோம். அமிதாப் பச்சனுக்கும் விக்ரமுக்கும் ஹிந்தி நடிகர்கள் சில பேருக்கும் வந்து நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சிருக்கிறாங்க. என்னடா கன்சியூமர் ஆக்ட், கன்சியூமர் ஆக்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து இதை போன்று நீங்கள் வந்து இது தெரியாமல் தெரியாமல் இல்லை, அந்த உணவு நல்ல பொருளா கெட்ட பொருளா என்பது தெரியாமல், ஐயோ எனக்கு தெரியாதுன்னு அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் நல்ல பொருளா என்பதை அறியாமல், அதை தெரிந்து கொள்ளாமல் இது நல்ல பொருள் தான் என்று நீங்கள் ஒரு விளம்பரத்தை நடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு மூன்று வருட சிறை தண்டனை உண்டு.